Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, மாதம்பட்டி ரங்கராஜண்ணாவோட ஒரு சூப்பரான திருநெல்வேலி அல்வா, அது கூடவே நல்ல காரசாரமான வெண்டைக்காய் சில்லியுமே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி திருநெல்வேலி அல்வா பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை எடுத்திருக்கேங்க. இப்போ நைட்டே வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால் வந்து நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் வந்து ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு சம்பா ரவைக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு ஒயிட் சுகர், கூட பத்து போல் முந்திரி, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நெய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த இந்த தண்ணியோடவே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் கிளாத் இருந்துச்சுன்னா ஒயிட் கிளாத்தில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா டீ ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து வடிகட்டி எடுத்துடலாம். ரெண்டு மூணு டைம் மறுபடியும் வந்து இந்த கோதுமை சேர்த்து சேர்த்து தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாங்க. மறுபடியும் ஒரு டைம் கூட நீங்கள் ஒயிட் கிளாத் வச்சு கொஞ்சம் கூட அந்த எந்த பிசுறுமே இருந்தக்கூடாது, கோதுமையோட கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு தட்டம் போட்டு இது வந்து மூடி வச்சிடலாம். மினிமம் வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா புளிக்கட்டும். மேக்ஸிமம் வந்து ஒன் டே வரைக்கும் கூட நல்லா நம்ம ஊற வச்சு புளிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ மினிமம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. மேலே அந்த தண்ணி மட்டும் தனியாக நிற்கிது. இப்போ இந்த தண்ணி மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துட வேண்டியதாங்க. அப்படியே சாய்ச்சோம்னா கீழே இருக்கிற மாவோடு வந்து சேர்ந்து வந்துடும். அதனால் மேலே இருக்கிற தண்ணி மட்டும் அலங்காமல் நம்ம எடுத்துடலாம். கீழே அந்த கோதுமை மாவு மட்டும் நல்லா படிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி நம்ம எடுத்துட்டோம். இது கூட வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு நல்லா வேறு தண்ணி, க்ளீனான தண்ணி இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பொறுத்தளவுக்கு நம்ம டேரெக்டாக இது கூடவே வந்து சர்க்கரை சேர்த்தும் கூட அப்படியே வந்து அல்வா பண்ணலாம். இல்லைன்னா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் சர்க்கரை வந்து கலந்துட்டுன்னு கூட பண்ணலாம். ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே டேரெக்டாக தண்ணி சர்க்கரையில் சேர்த்தும் கூட பண்ணலாம். இல்லைன்னா இது ஒரு கம்பி பதம் கிட்டத்தட்ட நம்ம ஸ்வீட்டுக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் தாங்க. ஹை ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சோம்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து ஒயிட் சுகர் பொறுத்தளவுக்கு கம்பி பதம் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஏர் பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போதே நம்மளுக்கு வந்து கம்பி பதம் வந்து சீக்கிரமாக வந்துடும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த டைம் வந்து நம்ம கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து பாவு இப்படி எடுத்து விடும்போதே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு கம்பி பதம் வந்து அப்படியே வந்து கன்னிவாக இந்த வந்து வரும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை இது கூட வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு ப்ராசஸில் பண்ணலாம். டேரெக்டாக இந்த மாவு கூட சர்க்கரை சேர்த்தும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து இருட்டு கடை சைடில் இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பாகு சேர்த்து தொடர்ந்து கலந்துக்கிட்டே இருப்பாங்க. கலருக்கு வந்து நம்ம வந்து ஃபுட் கலர் சிம்பிளாக பண்ணோன்னா நம்ம ஃபுட் கலர் ஜிலேபி இது எல்லாத்துக்குமே சேர்க்குற ஃபுட் கலர் வந்து ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த தடவை வந்து இருட்டுக்கடை சைடெல்லாம் பண்ணுற மாதிரி கேரமல் பண்ணி அதோட கலர் வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பேன் சாஸ் பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம கண்டினியூவாக ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்துருங்க. இந்த கேரமல் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த கலருக்கு மேலே வந்துருச்சுன்னா நல்லா பொங்கி வரும். அந்த பொங்கி வர ஸ்டேஜோடு நம்ம ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா கொஞ்சமாக வந்து அந்த கருப்பு சுமல் ரொம்ப நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் இது கூட சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கேரமல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அப்பப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் வந்து இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்துட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம நல்லா வந்து கோதுமையை புளிக்க வச்சு செஞ்சால் தாங்க இந்த கண்ணாடி பதம் வந்து கரெக்டாக வரும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்லங்க. க பதம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. மினிமம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து சீக்கிரமாக இந்த கெட்டி ஆயிடுச்சு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கண்டினியூவாக நம்ம கலந்து விட்டுட்டே இருக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா இந்த கண்ணாடி பதம் வந்து வந்துருச்சு. மினிமம் இது செய்யறதுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக ஆகுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டி ஆயிரும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி நெய்யில் கொஞ்சமாக வறுத்து வச்சுட்டு இது கூட சேர்த்துற வேண்டியதாக. சேர்த்துட்டு கண்டினியூவாக நல்லா கலந்துட்டுட்டே இருக்கணும். நம்மளுக்கு அல்வா பதங்கிறது எப்பவும் போல் கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் நல்லா வந்துச்சுன்னா கரெக்டான பதம். கடைசியாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் கொஞ்சமாக அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டியதுதான். பாருங்கள், கரெக்டான பதத்து கொஞ்சம் கூட பேனில் ஒட்டல. அவ்வளோதான், நம்மளோட இருட்டுக்கடை திருநெல்வேலி அல்வா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்லங்க. எடுத்து விடும்போது கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டல, அந்தளவுக்கு சூப்பராக வருது. அப்படியே எடுத்து வாயில் வச்சோம்னா கொஞ்சம் கூட அப்படியே சூப்பராக கரையுதுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வெண்டைக்காய் சில்லி வந்து பண்ணுறதுக்கு ஒரு பேனில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் எப்போவுமே நம்ம கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். கூட வந்து எப்போவுமே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் எல்லாத்தையுமே இது கூட நல்லா கழுவி எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து வெண்டைக்காய் வந்து முத்தாத வெண்டைக்காய், கொஞ்சம் பிஞ்சு வெண்டைக்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வெண்டைக்காயில் மேலே நல்லா கழுவிட்டு இப்போ வந்து நம்ம கிச்சன் டவர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் மேலே இருக்கிற தலை கீழே இருக்கிற வாலை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சிறுசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து சென்டரில் கட் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் வளவளப்பு வரும். நீள நீளமாக கட் பண்ணிங்கன்னா வளவளப்பு வராது. இப்போ ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் போல் கடல மாவு, அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். கூட காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மிளகாத்தூள், கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூட கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுன்னு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். புளிஞ்சு விட்டுட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வெண்டைக்காயில் வந்து நல்லா பிடிக்கும். இது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பார்த்து க கரெக்டாக ப கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதில் வந்து இந்த மாவு வந்து நல்லா ஒட்டுறக்காக வெண்டைக்காய் பாருங்க நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ இது கூட வந்து நம்ம சேர்த்துடலாம். வெண்டைக்காயிலேயே டேரெக்டாக இந்த மாவெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ இது பண்ணிக்கலாம். பட் வந்து ஒரு பக்கம் வந்து பிடிச்சிருக்கும், ஒரு பக்கம் பிடிக்காது. அதனால் இந்த மாவு மாதிரி நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் சேர்த்து கலந்தோம்னா எல்லா பக்கம் ஒரே மாதிரி வந்து நல்லா வந்து பிடிக்கும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து கலந்தாச்சு. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து இது வந்து ஊறட்டும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் வந்து காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காயாமல் மீடியம் ஹீட்டில் இந்த அளவுக்கு காய வச்சுட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸ் அப்படியே எடுத்து வந்து போட்டுற வேண்டியதுதான். எண்ணெயில் அப்படியே போட்டுட்டு ஒன் சைடு வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து இன்னொரு சைடும் நல்லா திருப்பி விட்டு அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். பாருங்கள் பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டும் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து வெண்டைக்காயில் வந்து நல்லா கோட்டாயிருக்கு பாருங்கள். இந்த ரேஷியோவில் கலந்துக்கிட்டிங்கன்னா வெண்டைக்காயில் வந்து நல்லா வந்து இந்த கிறிஸ்பியாக நல்லா கோட்டாகி கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி மீதி இருக்கிற வெண்டைக்காயில் எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த குளிருக்கு வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் சில்லி செஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா காரசாரமாக பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஒரு சூடாக ஒரு டீ வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. Thank you for வாட்சிங்.